வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் பொருள் செயல் வகை அந்த அதிகாரத்தில் மூன்றாவது குறள். பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்து சென்று. பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்து சென்று. பாருங்க, பொய்யா விளக்கம் அப்படிங்கிறது வந்து பொய்யா விளக்கு அப்படிங்கிறது நந்தா விளக்கு, தூண்டா விளக்கு அப்படின்னு பொருள் இருக்குது. தூண்டா விளக்குன்னா அந்த காலத்தில் இப்போவும் நிறைய கோயிலில் இருக்கும், பார்த்துருப்பீங்களா தெரில. ஒரு சின்ன சொம்பு மாதிரி இருக்கும், மேலே வந்து மூடி இருக்கும், அதில் வந்து சின்ன ஓட்டையில் திரி போட்டிருப்பாங்க. அந்த சொம்பு நிறைய வந்து எண்ணெய் இருக்கும். அந்த வந்து அது தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். யாரும் தூண்டி விடணுமா அப்படின்ற தேவையெல்லாம் இல்லை. அதை தான் தூண்டா விளக்கு, எப்பவும் எரிஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய எண்ணெய் வந்து இருக்கிறதுனால. இப்போ இங்கே வந்து பொருள் என்னும் பொய்யா விளக்கம் அப்படின்றாரு. பொருளை வந்து அந்த வந்து தூண்டா விளக்கு மாதிரின்னு சொல்கிறாரு. எப்படி அது வந்து பயன்படுது அப்படின்னா, இருளறுக்கும் விளக்கு அப்படின்னாவே இருளை வந்து நீக்கும் இல்லைங்களா? இந்த பொய்யா விளக்கு, அதாவது பொருள் என்கின்ற பொய்யா விளக்கு எப்படி வந்து சாதாரண விளக்கை விட மேம்பட்டதாக இருக்குது அப்படின்னா, இருளறுக்கும் எண்ணிய தேயத்து சென்று. அவன் எந்த தேசத்தில் தேசத்தை நினைக்கிறானோ அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய இருள் அப்படிங்கிறது இங்கே பகைன்னு சொல்கிறார். பகை என்னும் இருளை அழிக்கும் அப்படின்னு சொல்கிறார். சாதாரண விளக்கு, நந்தா விளக்கு இல்லை தூண்டா விளக்கு வந்து என்னென்னா அந்த அறையில் வந்து இருக்கின்ற இருளை வந்து போக்கும். ஆனால் ஒருவனிடம் இருக்கின்ற பொருள் என்கின்ற அந்த தூண்டா விளக்கு அல்லது நந்தா விளக்கு, அதை வைத்திருப்பவனுக்கு அவன் எந்த தேயத்தில் வந்து அவனுக்கு வந்து பகைவர்கள் இருந்தாலும், எந்த தேசத்தில், தேயம்னா தேசம், எந்த தேசத்தில் பகைவர்கள் இருந்தாலும் அந்த பகைவர்களை அழிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறார். இவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் அதை பண்ணுறாங்கல்ல, எங்கேருந்தோ ஏதோ பண்ணுறான் அப்படின்னா இங்கேருந்து ஆளை வச்சுட்டு அவனை அடிக்கிறான் இல்லைங்களா? எல்லாத்துக்கும் கையில் வந்து பணம் தான். இப்போ இதில் வந்து பொருளை வந்து பொய்யா விளக்குன்னு சொன்னார். ஆனால் பகையை வந்து இருள் அப்படின்னு வந்து சொல்லலை. ஒன்றை வந்து சொல்லிட்டு இன்னொன்று சொல்லாமல் விட்டதுனால இது ஏகதேச உருவக அணி. அப்போது இந்த குறளில் வந்து இன்னொரு மாதிரியும் வந்து சிலர் வந்து பொருள் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த பொருள் அப்படின்னாக்கா உற்பத்தி செய்கின்ற பொருள் அப்படின்னு பொருள் வச்சுட்டு நாம் உற்பத்தி செய்கிற பொருளை வந்து வேறு ஒரு நாட்டுக்கு அனுப்பும் பொழுது அது அந்த நாட்டை பற்றியும் செய்தவரை பற்றியும் மிக புகழ்ச்சியோடு அந்த புகழ் என்றைக்கும் வந்து நிலைத்து நிற்கக்கூடியதாக செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த விளக்கம் வந்து எந்த அளவுக்கு வந்து பொருத்தமானது அப்படின்னு வந்து தெரியல. அது வந்து சரிதான், ஆனால் இந்த இடத்துல அது பொருத்தமா அப்படின்னு வந்து தெரியல. ஏன்னா நம்ம எல்லாமே வந்து பொருள் அப்படின்னா செல்வம் அப்படின்னு படிச்சுட்டு வரோம். அந்த செல்வம் வந்து எவ்வளோ தேவை, அந்த முக்கியத்துவம் படிச்சுட்டு வரோம். அப்போ இந்த பாடலும் செ செல்வம் அப்படின்ற பொருளை தான் வந்து வரணும், சரிங்களா? அப்போ இந்த மூணு பாட்டுனாலும் இந்த பாட்டு, இதுக்கு முதல்ல இருக்க ரெண்டு பாட்டு நம்ம வந்து இல்லார எல்லோரும் எல்லுவர், அதுலேயும் பொருளன் முதல் பாட்டில் வந்து பொருளல்லவரே பொருளாக செய்யும் அந்த குறள், மூன்று குறள்லையும் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு பொருள் எவ்வளவு தேவை அப்படிங்கிறதும் அந்த பொருள் வைத்திருப்பதனால் அவனுக்கு வரக்கூடிய சிறப்பும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக அந்த பொருளை நம்ம எல்லோரும் என்ன பண்ணணும், கஷ்டப்பட்டாவது எப்படி கஷ்டப்பட்டாவது சம்பாரித்து வைக்கணும், சரியா? ஆனால் திருவள்ளுவர் அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த பொருளை வந்து அப்படி சம்பாதிக்க வந்து விடமாட்டார். என்ன சொல்கிறார், கொஞ்சம் நிறுத்து, அந்த பொருளை எப்படி ச சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். எப்படி சம்பாதிச்ச பொருளை நாம் அனுபவிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்ல போகிறாரு அடுத்த குறள். அதை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.